யாழ்ப்பாணம் பொது நூலகம் எரியூட்டி எரிக்கப்பட்டு நாற்பத்தி நான்கு ஆண்டுகள் நிறைவடைந்ததை முன்னிட்டு இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நினைவேந்தல் நிகழ்வு இடம்பெற்றது. யாழ்ப்பாண நூலகத்தில் மாநகர சபையின் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் மாநகர சபை ஆணையாளர், பொது நூலக நூலகர், நூலக உத்தியோகத்தர்கள், வாசகர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். நூலக எரிப்பு சம்பவத்தினை நாம் எமது அடுத்த சந்ததியினருக்கும் எடுத்துச் சொல்ல வேண்டும். அந்த பணிகளை ஊடகங்களே செய்ய வேண்டும். இன்றைய நினைவு தினம் தொடர்பில் ஊடகங்களில் கட்டுரைகள், செய்திகள் என்பன வெளி வராதமை கவலைக்கு உரியதென நிகழ்வில் கலந்து கொண்டவர்கள் கவலை தெரிவித்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்று மே முப்பத்தி ஒன்று அன்று தமிழர் விடுதலை கூட்டணியின் தேர்தல் பிரச்சார கூட்டம் யாழ்ப்பாணம் நாச்சிமார் கோவிலடியில் நடந்து கொண்டிருந்த போதும் அடையாளம் தெரியாத நபர்கள் துப்பாக்கிச்சூடு நடாத்தியதை தொடர்ந்து அங்கு வன்முறை வெடித்தது. அன்று இரவு யாழ்ப்பாணத்தின் பிரபல வணிக நிறுவனங்கள், கடைகள் என அனைத்தும் தீயிட்டு கொளுத்தப்பட்டன. அன்று கொளுத்தப்பட்ட வன்முறை தீ மறுநாளும் கொழுந்து விட்டெரிந்தது. ஜூன் முதலாம் தேதியும் இரவு யாழ்ப்பாணத்தில் இருந்த கடைகள் பலவும் தீயிட்டு கொளுத்தப்பட்டன. அன்று முழுவதும் நிலவிய பதற்ற சூழலில் இந்த சம்பவம் மேலும் தீவிரப்படுத்தியது. அதைத் தொடர்ந்துதான் அந்த வரலாற்று கொடுமை அரங்கேறியது. சிங்கள பேரினவாத கும்பல் ஒன்று யாழ்ப்பாண பொதுசன நூலகத்தை திட்டமிட்டு கொளுத்தியது. தமிழ் பண்பாட்டின் ஒரு பகுதி திரும்ப பெற முடியாத வகையில் எரிந்து சாம்பலாகி போனது. இருபதாம் நூற்றாண்டின் இன பண்பாட்டு அழிப்புகளில் ஒரு மிக பெரும் வன்முறையாக கருதப்படும் யாழ்ப்பாண நூலக எரிப்பு நடந்து இன்றோடு நாற்பத்தி நான்கு ஆண்டுகள் ஆகின்றன.